மாவு அரைக்காமல் பச்சரிசியை வச்சு கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா 2 டைம் கழுவிட்டு 1 hour ஊற வச்சுக்கிறேங்க. நம்ம மாவை அரைச்சி சலிக்க வேண்டிய வேலை இல்லை. இதை 1 hour ஊற வச்சாச்சு. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரவை பதத்தில் அரைச்சிக்கிறேங்க. நைஸ் ரவை பதத்தில் அரைச்சாச்சு. இது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து வச்சுக்கிறேங்க. ஒரு கடாயில் 1 ஸ்பூன் ஆயில், கடுகு 1/2 ஸ்பூன், உளுந்த பருப்பு 1/2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1/2 ஸ்பூன் சேர்த்து முதல்ல நல்லா வறுத்துக்கிறேங்க. நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு காஞ்ச மிளகா வேணும்னா பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கிறேங்க. அரைச்ச பச்சரிசி மாவை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த மாதிரி ஊற வைக்க டைம் இல்லாட்டினா 1 கப்பு பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா 1.5 கப்பு தண்ணி சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் நல்லா 2 நிமிஷத்தில் அந்த தண்ணினா வத்திரும். கொஞ்சமாக ஆயில் இல்லாட்டினா நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறம் கையில் தொடுற அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுங்க, சாஃப்டாயிரும். மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் சின்ன உருண்டையை எடுத்து கையில் இந்த மாதிரி விரலை வச்சு அழுத்தினோம்னா பிடிக்கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். குட்டி குட்டி உருண்டையாக வேணும்னாலும் உருட்டிக்கிறலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெடி பண்ண கொழுக்கட்டையை வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. கையில் தண்ணியை தொட்டுட்டு தொட்டு பார்த்தோம்னா ஒட்டவே செய்யாது, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்து சர்வ் பண்ணுங்க. கமகமனு வாசனையான கார பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.